ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நம்ம ஜோதிகா வந்துட்டு சூர்யாவை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா கவர்ச்சியா சுத்தமாக நடிக்கவே இல்லைங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க கவர்ச்சி நடிகைன்னு தான் சொல்லணும். Because இவங்களுடைய ஸ்டார்டிங் ஆரம்பிச்சதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடுப்பு மேட்டர் தானே குஷி படத்தில். ஸோ அதை வச்சு தான் வந்துட்டு பயங்கர ஃபேமஸ் ஆனாங்க. ஸோ கவர்ச்சி மூலமாக தான் வந்துட்டு இவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைச்சிது. அதை நல்லா கரெக்டாக யூஸ் பண்ணி கொஞ்சம் பெரிய இடத்துக்கு வந்துட்டாங்க. சூர்யாவை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா ஒன்றும் பெருசாலாம் கவர்ச்சியே காட்ட மாட்டாங்க. சுத்தமாக வந்துட்டு ஒரு நல்ல என்ன சொல்றது, இவங்களை சுற்றி மட்டுமே, அதாவது ஒரு ஹீரோயின் சப்ஜெக்ட் கதாபாத்திரத்தை மட்டுமே நடிச்சு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் சூர்யாவை கூப்பிட்டு மும்பையில் போய் செட்டில் ஆயிட்டாங்க. மும்பையில் நூறு கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கி செட்டில் ஆயிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்க. இது இவங்க சொன்ன காரணம் ஒன்றும் பெருசாக வந்துட்டு எடுபடுற மாதிரி இல்லை, what ever it is. ஆனால் மும்பையில் போய் சேர்ந்தவொடனே இவங்களுக்கு வந்து ரெண்டு வெப் சீரிஸ் நடிக்கிறதுக்கும் ஒரு மொக்க படத்தில், சாரி டப்பா படம்னு சொல்லிட்டு சிம்ரன் சொன்னாம சொல்லிட்டோம், சரி ஏதோ ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. ஆனால் பெருசாக படம் ஒன்றும் எடுபடவே இல்லை, வேலைக்கே ஆகல. ஆனால் பாருங்களேன், தமிழ் சினிமா பயங்கரமாக திட்டி விட்டுட்டு இருக்குது. தமிழ் சினிமா ஒன்றும் செட் ஆகல, தமிழ் சினிமா வந்துட்டு ஹீரோயின்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சினிமாவை குறை சொல்லிட்டே இருந்தாங்க. இப்போ அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஈவெண்ட்லாம் இருக்கும் பார்த்தீங்களா ஹிந்தியில். ஸோ அதுக்கெல்லாம் வந்துட்டு பயங்கர கவர்ச்சியாக போக ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன இது, ஆஃப்டர் சூர்யாவை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி கவர்ச்சிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுக்கப்புறமா தான் தெரியுது உச்சக்கட்ட கவர்ச்சியில் இறங்கியிருக்காங்க. ஆமாங்க, ஜோதிகாவுடைய அடுத்த ஒரு வெப் சீரிஸ் வருது ஹிந்தியில். இதுக்கு சு ஜோதிகா வந்துட்டு ரொம்ப கவர்ச்சியான கதாபாத்திரத்தை நடிக்கிறதுக்கு ஓகே சொல்லியிருக்காங்க. அந்த கதாபாத்திரம் முழுக்க கவர்ச்சின்னு சொல்ல முடியாது, பட் ஆனால் ரொம்ப ரொம்ப படு சூடான ஒரு காட்சி வருதாம். ஓகேங்க பரவாயில்ல நான் அதில் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நடிக்க கொடுத்துக்கிட்டாங்களாம். ஸோ இதை கொஞ்சம் கூட வந்துட்டு சூர்யா எதிர்பார்த்துருக்குமான்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அந்த விஷயம், அதாவது வந்துட்டு அந்த வெப் சீரிஸ் வந்துச்சுன்னா சிவகுமார் கூட அதை ஏற்றுக்க மாட்டாருங்க. ஏன்னா இவங்களுக்கும் சிவகுமாருக்கும் வந்துட்டு கா விட்டு தான் இவங்க பிரிஞ்சு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் இந்த ஒரு வதந்தி இருக்கே, உண்மையாக பொய்யான்னு தெரியாது. But whatever it is, இங்கே வந்து தமிழ்நாட்டுக்கு மருமகளாக வந்தவங்க மறுபடியும் ஹிந்தி பக்கம் போயிட்டு மறுபடியும் அவங்களுடைய கவர்ச்சி கதாபாத்திரத்தை ஏற்று நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது சம்பந்தமாக உங்க கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.